భావింప సకల సంపద రూపమదివో పావనములకెల్ల పావనమయము అదివో అల్లదివో హరివాసము.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஸ்ரீவைகுண்ட கண்ணபிரான் திருக்கோயிலில் இருந்து மூணாம் ஆண்டு நவ திருப்பதி குடை யாத்திரை ஆழ்வார் திருநகரி ஜீயர் சாமிகள் அவர்கள் தலைமையில் கோலாகலமாக துவங்கியது. ஒவ்வொரு வருடமும் மூணாம் புரட்டாசி சனிக்கிழமை இந்த கொடை யாத்திரை ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கு. இதில் பொதுமக்களும் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே நல்ல கோலாகலமாக இதை கொண்டாடினாங்க. இதில் பார்த்திங்கன்னா பஜனையில் உள்ள அனைத்து அடியார்களும் கோலாட்டம் ஆடி பாடலை பாடி விண்ணை பிளக்கும் அளவுக்கு பெருமாளோட நாமத்தை சொன்னாங்க.
வாசா நமோ நமோ வெங்கடரமணா நமோ நமோ ஏழுமலையானே நமோ நமோ சீனிவாசனே நமோ நமோ.
பார்க்கடல் மீது துயில்பவனே பரந்தாமனே பாலகனே, பார்த்தனின் தேரில் வந்தவனே பார்த்த சாரதி நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ வெங்கடரமணா நமோ நமோ ஏழுமலையானே நமோ நமோ சீனிவாசனே நமோ நமோ.
வேதாச்சலனே நமோ நமோ, வெங்கடநாதா நமோ நமோ, சேஷாச்சலனே நமோ நமோ, சேவடி அழகா நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ வெங்கடரமணா நமோ நமோ ஏழுமலையானே நமோ நமோ சீனிவாசனே நமோ நமோ.